இந்த வெளிநாட்டு வாழ்க்கையில ஒரு கோரமான விஷயம் என்ன தெரியுங்களா? ஒருத்தர் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கண்டினியூவா ஊருக்கு போகாம கூட வேலை செஞ்சிடலாம், ஊர் நினப்பு வராம கூட வேலை செஞ்சிடலாம். ஆனா அவன் ஊருக்கு போற நாள் நெருங்கிருச்சு அப்படின்னா அவன் வெளிநாட்டுல இருக்கிற நாள் நரகமாயிரும். எப்ப நமக்கு அந்த நாள் வரும், என்னைக்கு நம்ம ஊருக்கு போறோம், அதுவும் டிக்கெட்லாம் புக் பண்ணியாச்சுன்னு வைங்களேன், அந்த நாள் எப்படா வரும், நம்ம எப்படா ஏர்போர்ட் போவோம், எப்படா ஃப்ளைட் ஏறுவோம் அப்படின்னு மட்டுமே வந்து நாட்களை எண்ணி எண்ணி கழிச்சுக்கிட்டு இருக்கிற பல பேர் இங்க இருக்காங்க. ஒரு தனக்குன்னு ஒரு விசேஷம் நடக்க போகுது, தனக்குன்னு ஒண்ணு நடக்க போகுது அப்படின்ற போது அந்த வெயிட்டிங் அப்படின்றது வந்து ஒரு நாள் அப்படின்றது ஒரு வாரம் மாதிரி ஒரு மாசம் மாதிரி கூட அவங்களுக்குலாம் தெரியும். இதை வந்து வெளிநாட்டுல இருக்கிறவங்க உணர்ந்திருப்பாங்க, பட் ஊர்ல இருக்கிறவங்களுக்கு இது பெருசா தெரிஞ்சிருக்காது, ஃபீல் ஆயிருக்காது. ஸோ யாரெல்லாம் வெளிநாட்டுல இருக்கீங்களோ உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ஃபீல் ஆனிச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ரிலேட்டிவ் யாராவது ஊர்ல இருந்தாங்கன்னா உங்களுக்கு இப்படிதான் ஃபீல் ஆகுதா அப்படின்றத இந்த ரீல் அனுப்பி கேட்டு பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ யாரெல்லாம் வெளிநாட்டுல இருக்காங்களோ அவங்களுக்காக இந்த வீடியோ நான் சமர்ப்பிக்கிறேன்.